Mahakavi Silambam viewers அனைவருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நடந்துட்டு இருக்க சிஎம் டிராஃபில உள்ள டச்சு, அதாவது தொடு சிலம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சிஎம் டிராஃபில பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து ஒரு ஐந்து ஈவெண்ட் வச்சுருந்தாங்க. மடுவு, சுருள், அலங்கார சிலம்பம், டச்சு, அது இல்லாமல் சிங்கிள் ஸ்டிக்கு, டபுள் ஸ்டிக் வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், சிலம்பத்தை நான் ஏற்கனவே வந்து ஸ்போர்ட்ஸில் கொண்டு போக முடியாது, கேமாக கொண்டு போக முடியாது. நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பாக வச்சு தெரிஞ்ச மாஸ்டர்லாம் வச்சு ஒரு மார்க் போட்டு ஒரு இது நடத்தலாமே தவிர கேம் அளவுக்கெல்லாம் கொண்டு போக முடியாதுன்னு சொன்னேன். அதனால தான் இந்த அளவு வந்து அதெல்லாம் நிறைய பிரச்சனை வருதுன்ட்டு இந்த தடவை டச்சு மட்டும்தான் வச்சுருக்காங்க, வேற எந்த இதுவுமே கிடையாது. இந்த டச்சு எப்படிலாம் விளாட்லாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில ட்ரிக்கெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன். இதை எனக்கு கடைபிடிச்சி விளையாடுவீங்க நம்புகிறேன். இந்த டச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முறையில் ஆப்போசிட் பார்ட்டிக்கிட்ட, அதாவது கம்பை வந்து சுற்றி காமிக்கலாம். எப்படின்னா, ஒன்று வந்து எட்டு போடுறது, இந்த மாதிரி எட்டு போட தெரிஞ்சா எட்டு போடலாம். அதே இன்னொன்று வந்து ரவுண்டு, அதாவது ஒதுக்குப்படை வச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ரவுண்டு வேணாலும் நம்ம சுற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் சுற்றலாம், இந்த பக்கமும் சுற்றலாம். ரெண்டுமே நம்ம வந்து இந்த டச்சில் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியாக வருதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ இதில் வந்து நம்ம நான் எட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம், எட்டு போட்டு எப்படிலாம் டச் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். இப்போ வந்து ஆப்போசிட் பார்ட்டி இப்போ நிற்கிறாங்கன்னா நீங்கள் எப்படி நிற்கணும்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ரெஃப்ரிஸ் வருவாங்க. ரெஃப்ரிஸ் வந்து ரெண்டு கம்பையும் எக்ஸ் போட சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ் போட்டு நிற்கணும். எக்ஸ் போட்டு நின்னதுக்கு அப்புறம் விசில் ஊதுனதுக்கு அப்புறம் ரெஃப்ரிஸ் வந்து தூக்கி விடுவாங்க கம்பை. தூக்கி விட்டதுக்கு அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நேராக அந்த எட்டு போட்டு அவங்கள விளையாட ஆரம்பிச்சிடும். அப்படிதான் நீங்க தொடுற ஒரு ஒரு ஒன்று ஒண்ணுமே ஒரு ஒரு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கையில இருந்து இந்த மூட்டு இது வரைக்கும் தொட்டீங்கன்னா பாயிண்ட் கிடையாது. அது மாதிரி இந்த கையில இங்க இருந்து இது வரைக்கும் இந்த மூட்டு வரைக்கும் தொட்டா அதுக்கு பாயிண்ட் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி கழுத்துக்கு மேல ஹெட்டில் அடிச்சா பாயிண்ட் கிடையாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மெயின் பாயிண்ட்ல அடிச்சா பாயிண்ட் கிடையாது. இந்த மூணு இடத்த தவிர பாக்கி எங்க தொட்டாலும் பாயிண்ட் உண்டு. அது மட்டும் இல்லாம நீ எதிரி நிக்கிறாங்கன்னா ஓங்கி கம்ப ஓங்கி அடிக்கிறது, இந்த படை வீச்சு எடுத்து அடிக்கிறது, குத்துறது, இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் கட்டிங்கன்னா வெளில அமுச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா குத்துறது மட்டும் இல்லாம நீங்க டச் பண்ற பாயிண்டும் ரெண்டு கை பிடிச்சிருக்கும். நீங்க டச் பண்றப்ப எட்டு ரெண்டு எட்டு ஒரு கையில டச் பண்றது இதுவும் கிடையாது. ரெண்டு ஹேண்டு பிடிச்சி டச் பண்ணா மட்டும்தான் உண்டு. அது மாதிரி ஸ்டிக்கை கம்பை வந்து கையை இந்த மாதிரி மாத்தி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி மாத்தி பிடிச்சிட்டு விளையாண்டா மட்டும்தான் அவங்க தொடுற ஒரு ஒரு டச்சுக்கும் பாயிண்ட் கொடுப்பாங்க. இப்போ வந்து இந்த எப்படிலாம் டச் பண்ணலாம் ஆப்போசிட் பார்ட்டியை, அவங்களை எப்படி பாயிண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பொறுமையான நிதானமாக சொல்லி தரேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன ட்ரிக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்து கற்றுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு. இப்போ சொல்லித்தரேன், அதை பார்த்து நல்லா கவனமாக பார்த்துக்குங்க. நீங்கள் நிற்கும் போது ஃபஸ்ட்டு உங்களோட ரைட் லெக் போட்டு நில்லுங்க, லெஃப்ட் லெக் போட்டு நிற்காங்க. லெஃப்ட் லெக் போட்டு நின்னோம்னா அவங்க தொடுறதுக்கு வந்து இந்த இடம் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் எப்போதுமே ரைட் லெக் போட்டுருந்தீங்கன்னா இந்த அவங்க டச் பண்ணக்கூட, ஏன்னா அவங்களுக்கு வாட்டை வந்து இந்த சைடு நம்மளுக்கு லெஃப்ட் சைடு தான் டச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம ரைட் லெக் போட்டு நின்னோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம எட்ட போயிடும், அவங்களுக்கு தொடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால எப்போதும் ரைட் லெக் போட்டு நின்னுங்க. ஸ்டிக்கை நல்லா எட்டி அவங்க ஆப்போசிட் நம்ம எதிரிகிட்ட வந்து எட்டி நின்று பிடிக்கிற மாதிரி காமிக்கணும். இப்போ நம்ம எட்டு போடுறோம். இந்த மாதிரி எட்டு போட்டு அவங்க ரெஃப்ரி இது பண்ணதுக்கப்புறம் சுற்றி வரணும். இந்த மாதிரி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சுற்றி வரப்ப இந்த எட்டு போயிட்டு மேலே இங்கே வருது பாருங்க, வரப்ப எட்டி லைட்டாக அப்படி டச் பண்ணணும். இப்படி இந்த எட்டு நல்லா கவனிங்க. நீங்கள் ரவுண்டு போட்டீங்கனாலும் சரி, இந்த ரவுண்டு இப்படி போடுறீங்கன்னா இந்த ரவுண்டு சுற்றி வரப்ப எதிரிக்கே தெரியாம டக்குன்னு இப்படி டச் பண்ணிடணும். அது மாதிரி எட்டு போடுறப்பையும் இப்படி எட்டு போட்டு இந்த கம்பு மேலே போயிட்டு வரப்ப டக்குன்னு டச் பண்ணிடணும். இது வந்து ஃபர்ஸ்ட் டச் பண்றது. எப்படி டச் பண்றது அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன ட்ரிக்கு. சில பேர் இப்படி டச் பண்ண போறோம்னு தெரிஞ்சா அதை கட்டுமானம் பண்ணிடும், அதை தடுத்துருவாங்க. அந்த மாதிரி தடுக்கிறப்ப என்ன எப்படி அவங்கள டச் பண்ணணும்னா, இந்த எட்டு போட்டு இங்க டச் பண்ற மாதிரி போகணும். அவங்க பிளாக் பண்ணுவாங்க. டச் பண்ற மாதிரி போயிட்டு அவங்களை ஏமாத்தி டக்குன்னு காலில் டச் பண்ணிடணும். இந்த மாதிரி ட்ரிக்கு ஏமாத்தி தொடலாம். அதாவது நம்ம எட்டு போட்டு சோல்டருக்கு போகுது கம்பு, சோல்டருக்கு போறப்ப தொடுற மாதிரி காமிச்சு டக்குன்னு காலில் தொட்டுறோம். கால்லையும் சில பேர் ரெண்டு பக்கமுமே டக்கு டக்குன்னு கட்டினாங்கன்னா மூணு மூணு தடவையா யூஸ் பண்ணணும் அதே இதை. அதாவது ஃபர்ஸ்டா ஷோல்டரு, காலு, கால்லையும் தொடாம திரும்பி இந்த காலில் தொடுறலாம். அது மாதிரி மூணாவது தடவை டச் பண்ணி தொடுற மாதிரி நம்ம ஈஸியாக நிறையா அது வந்து ரொம்ப அதிகமாக விளாண்டு ப்ராக்டிஸ் எடுத்தவங்களுக்கு தான் அந்த மாதிரி கட்டுப்பானம் பண்ணுறதுக்கு வரும். மேக்ஸிமம் சாதாரணமாக ரெண்டு டச்லேயே நீங்கள் டச் பண்ணிடலாம். அது முடியாதப்ப ஒன் டூ த்ரீல டச் பண்ணிடணும். அது நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி தொட்டுக்கலாம். இப்போ இந்த ரைட் ஷோல்டரில் காமிச்சு கீழே கால்லையும் தொடலாம். இப்போ அதே ரைட் ஷோல்டர் காமிச்சு லெஃப்ட் ஷோல்டரையும் தொடலாம். இங்கே காமிச்சு அதே சைடில் கீழேயும் தொடலாம். அது மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரிக் பண்ணி தொடலாம். ஆனால் ஏமாற்றி தொடுறது இது ஒரு சின்ன ட்ரிக். அதாவது இப்படி எட்டு போயிட்டு ஷோல்டருக்கு போகுதுன்னா தொடாம அவங்க கட்டுமானம் பண்றப்ப டக்குன்னு காலில் தொட்டுறது. இப்போ நெக்ஸ்ட் அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டர்ல தொட்டு தொடுற மாதிரி ஏமாத்தி காலில் தொடுறது பார்த்தோம். இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா அதையே மூணு விதமா தொடுறது, ரெண்டுமே ஏமாத்துறது. அதாவது ஷோல்டரையும் ஏமாத்தி காலையும் ஏமாத்தி தொடுறது. அது எப்படின்னா ஷோல்டர்ல தொடுற மாதிரி போயிட்டு திரும்பி கால்லையும் தொடுற மாதிரி போயிட்டு அப்படியே திரும்பி தோலை தொடுறது. அதாவது மூணு தடவை ஏமாத்தி தொடுறது. இது நீங்க இந்த பக்கமும் வச்சுக்கலாம், இந்த பக்கமும் வச்சுக்கலாம். இதுவும் ஒரு ட்ரிக். ஏன்னா சில பேர் நல்லா விளையாண்டு விளையாண்டு ப்ராக்டிஸ் எடுத்தவங்க வந்து ஃபுல்லாவே கட்டுமானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து என்ன செய்யணும்னா அவங்கள வந்து மூணு தடவை ஏமாத்துற மாதிரி, அதாவது ஷோல்டருக்கு போயிட்டு காலுக்கும் போயிட்டு டச் பண்ணாம திரும்பி அதே தோல்லையே தொட்டுறது. இது ஒரு ட்ரிக்கு. இது மாதிரி நம்ம கீழே காலுக்கும் போயிட்டு காலில் எட்டு போட்டு காலில் தொடுற மாதிரி போயிட்டு இந்த ஷோல்டர்லையும் மாற்றி தொடலாம். இது அது இன்னொரு ட்ரிக்கு. அதே மாதிரி இந்த கால்லையும் செய்யலாம். இந்த கால்லையும் இப்படி தொடுற மாதிரி போயிட்டு இந்த ஷோல்டர்ல தொடலாம். இது அடுத்த ட்ரிக்கு. இது மாதிரி ஒவ்வொரு சைடும் ஏமாத்தி தொடுறது வந்து நிறைய ட்ரிக் இருக்குது. அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் டச்சு விளையாண்டு விளையாண்டு ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண தான் அது நல்லா உங்களுக்கு விளையாடுறதுக்கு வரும். இப்போ அடுத்ததாக வந்து அந்த டச்சில் நம்ம தொட வந்தாங்கன்னா அதை எப்படி பிளாக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து தொடு சிலம்பத்தை பொறுத்தளவு பிளாக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா இதில் வந்து வேகமாக அடிக்க போகிறதும் கிடையாது. யாரும் படைவீச்சு குத்து தலையில் அதெல்லாம் ஓங்கி அடிக்க போகிறது கிடையாது. அதனால வந்து நம்ம டச்சு வந்து டச் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. அதனால வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பிளாக் பண்ணிக்கலாம். பிளாக் பண்ணுறது எப்படின்னா, ஸ்டிக்கை அப்படி நேராக பிடிச்சிக்கிட்டு ரெண்டு சைடும் இப்படியே எங்கே தொட வராங்களோ அந்த சைடு இப்படி இப்படி ஃபுல் ஃபுல்லுமே கவர் பண்ணிடலாம். ரெண்டு சைடுமே இப்படி கொண்டு போய் பிளாக் பண்ணிக்க வேண்டியது. அது எப்படின்னு இப்போ செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ கம்பு இப்படி இருக்குன்னா இதை மாணவர்கள் வந்து ப்ராக்டிஸ் கொடுக்குறப்ப இது மாதிரி ஆப்போசிட்ல ரெண்டு பேரை நிற்க வச்சுட்டு ரெண்டு பக்கமும் அடிச்சு அடிச்சு இது மாதிரி கட்டுமானம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண ரெண்டு ஷோல்டர்லையும் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஷோல்டர்லையும் அடிச்சு அடிச்சு ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்க. அடுத்தது வந்து கால் ரெண்டுத்துலையும் கீழே காலில் அடிச்சு ரெண்டு சைடும் இந்த மாதிரி பிளாக் பண்ண கற்று கொடுத்தீங்கன்னா அது ஈஸியா இருக்கும். கம்பு அடிக்கும் போது பயப்படாம நம்ம கட்டணும். கம்பு எவ்வளவு வேகம் அடிச்சாலும் பயப்படாம நின்று கட்டணும். அது வந்து சண்டை படம் விளாண்டு ப்ராக்டிஸ் ஆனவங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சண்டை படம் விளையாடுறவங்க கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நம்ம விளையாடும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். விளையாட விளையாட வந்து அந்த பயம் போயிடும். அது மாதிரி இங்கே இதில் வந்து ஸ்பாஞ்சு சுற்றல, அங்கே விளையாடுற இடத்துல வந்து ஸ்பாஞ்சு சுற்றி இருப்பாங்க. அதனால அடி கொஞ்சம் அந்த அளவுக்கு வலிக்காது. இருந்தாலும் சுத்தமாக விளையாடாதவங்க அடித்தா கொஞ்சம் லைட்டாக வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். வேகமாக அடிக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வேகமாக அடிச்சாங்கன்னா ரெஃப்ரிட்ட சொல்லிடலாம் வேகமாக அடிக்கிறாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட் மைனஸ் பண்ணிடுவாங்க. அது மாதிரி அடிச்சாங்கன்னா. ரெண்டாவது தடவை அடிச்சாங்கன்னா அவங்கள போட்டியிலேருந்து வெளியில் அனுப்பிடுவாங்க. இது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஃபுல்லாக விளாண்டிங்கன்னா ஈஸியாக டச்சில் வின் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இதோட இந்த ப இந்த டச்சை ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பயிற்சி எடுங்க. cm trophy எல்லாம் வின் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.